நேயர்களே வணக்கம். இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்களுடைய 9 திசைகள், அதாவது 9 நவகிரகங்கள் இருக்குது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்படி 9 நவகிரகங்கள் இருக்குது. இந்த 9 நவகிரகங்களுக்கும் திசைகள் இருக்குது. அதாவது சூரியனுக்கு 6 வருஷம், 6 வருஷம் அவருடைய திசை. சந்திரனுக்கு 10 வருஷ திசை, செவ்வாய்க்கு 7 வருஷம், ராகுவுக்கு 18 வருஷம் அவருடைய திசை நடக்கும், குருவுக்கு 16 வருஷம், சனி பகவானுக்கு 19 வருஷம் அவருடைய திசை நடக்கும், புதனுக்கு 17 வருஷம், கேதுவுக்கு 7 வருஷம், சுக்கிரனுக்கு மட்டும்தான் 20 வருஷம். இந்த திசைகள்லேயே அதிகப்படியான ஒரு யோகம் தரக்கூடிய திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை தான். இந்த சுக்கிர திசைக்கு அதிகப்படியான ஒரு நன்மை ஏற்படும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது சுக்கிர திசையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர திசைங்கிறது ஒரு ஜாதகருக்கு 20 வருஷம் வரும். ஆனால் எல்லா ஜாதகருக்கும் வருமானு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வராது. ஒரு சில பேருக்கு மட்டும்தான் இந்த சுக்கிர திசை வரும். இந்த சுக்கிர திசை வந்தாலும் கூட சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி கட்டத்தில் நல்ல இடத்தில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக இந்த 20 வருஷமும் ஒரு பொற்கால வாழ்வுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பல நன்மைகளை செய்வார். இந்த சுக்கிர பகவான் எந்தெந்த இடத்தில் இருந்தால் நன்மை உண்டாகும் அப்படிங்கிறத உதாரண ஜாதகமாக நான் போட்டிருக்கேன். உதாரணத்துக்கு தனுசு லக்னம்னு வச்சுங்க. இந்த லக்னத்தில் இருந்தாலும் கூட சுக்கிர திசை நடக்கிற அந்த 20 வருஷமும் ஒரு சிறப்பானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த லக்னம்னு சொல்கிறது 1வது கேந்திரம். அடுத்தது லக்னத்திலிருந்து 4வது ராசி கட்டம் 2வது கேந்திரம், லக்னத்திலிருந்து 7வது ராசி கட்டம் 3வது கேந்திரம், லக்னத்திலிருந்து 10வது ராசி கட்டம் 4வது கேந்திரம். இப்படி 4 கேந்திரத்தில் எந்த கேந்திரத்தில் சுக்கிர பகவான் இருந்தாலும் இந்த 20 வருஷம் நல்ல ஒரு சிறப்பானதாக அமையும். அது மட்டும் இல்லாமல் திரிகோணம் என்று சொல்லக்கூடிய லக்னத்தில் இருந்தால் 1வது திரிகோணம், லக்னத்திலிருந்து 5வது ராசி கட்டத்தில் இருந்தால் 2வது திரிகோணம், லக்னத்திலிருந்து 9வது ராசி கட்டத்தில் இருந்தால் 3வது திரிகோணம். இந்த 3 திரிகோணங்களில் எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் சுக்கிர பகவான் உங்களுக்கு அந்த சுக்கிர தசையில் பல நன்மைகளை செய்வார். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவான் ஆட்சி வீடான ரிஷபத்தில் இருந்தாலும் அல்லது மற்றொரு ஆட்சி வீடான துலாம் ராசியில் இருந்தாலும் சுக்கிர பகவான் கண்டிப்பாக இந்த 20 வருஷ சுக்கிர திசையில் உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனுக்கு உச்ச வீடு என்று சொல்லக்கூடிய மீனராசியில் இருந்தாலும் கூட இந்த 20 வருஷம் சுக்கிர திசையில் ஒரு சிறப்பான ஒரு வாழ்வை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாது நட்பு வீடான தனுசு ராசியில் சுக்கிர பகவான் இருந்தாலும், அடுத்தது மகர ராசியில் இருந்தாலும், கும்பராசியில் இருந்தாலும், மிதுன ராசியில் இருந்தாலும், இந்த நட்பு வீடான இந்த 4 ராசிகள் எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் சுக்கிர பகவான் இந்த சுக்கிர திசை நடக்கும் 20 வருஷமும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு திசையாக அமையும். அப்படி இல்லாமல் இதுக்கு மாறுபட்டு இந்தந்த இடத்தில் இல்லாமல் மற்ற இடங்களில் இருந்தால் சுக்கிர திசை நடந்தாலும் கூட ஒரு சில பேருக்கு சுக்கிர திசை சிறப்பானதாக இருக்காது. அதனுடைய பாதி அளவு தான் நன்மை நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த சுக்கிர திசை நடப்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு சிறப்பானதாக அமையும், ஒரு சிலருக்கு பாதி அளவு தான் நன்மை உண்டாகும். அதற்கு காரணமே சுக்கிர பகவான் இருக்கும் இடத்தை பொறுத்து தான் இந்த சுக்கிர தசை 20 வருஷமும் ஒரு சிலருக்கு நல்ல சிறப்பான வாழ்வும் ஒரு சிலருக்கு சுமாரான வாழ்வும் அமைகிறது. இது ஜோதிடத்தில் உள்ள ஒரு பொது கருத்தாகும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.